அனைவருக்கும் கணித வணக்கம். அடுத்து பார்க்க போகிறது திறன் கணக்கில் வகுபடும் தன்மை ஏழில் வந்து இரண்டாவது கணக்கை பார்க்க போகிறோம். மூன்றால் வகுபடும் எண்களை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்றால் வகுபடும் அப்படிங்கிறதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, கொடுக்கப்பட்ட எண்களை நம்ம என்ன செய்யணும், அந்த இலக்கங்களை கூட்டணும். கூட்டி அது மூணால் வகுப்பட்டால் கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து மூணால் வகுபடும். அதாவது பெரிய நம்பர்கள் கொடுத்து மூணால் வகுக்குதா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன கண்டிஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கங்களை கூட்ட வேண்டும். ஒவ்வொரு இலக்கங்களையும் கூட்டி அது மூணால் வகுப்பட்டால் மூணால் வகுபடும் அப்படின்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ முப்பத்தி மூணுங்கிற நம்பர் இருக்கு, இது வந்து மூணால் வகுபடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு பிளஸ் மூன்று, மூணு மூணு கூட்ட எவ்வளோ? ஆறு. ஆறு என்பது மூணால் வகுப்படும். ஆறு மூணு ஆறு மூணால் வகுத்தா இரண்டு. அதே மாதிரி இப்போ நாற்பத்தி ஆறுங்கிற நம்பர் எடுத்துக்கிறோம். நாலு ஆறையும் கூட்டினால் பத்து. பத்து வந்து மூணால் வகுப்படாது, மீதியின்றி வகுப்படாது. அப்ப இது வந்து மூணால் வகுப்படாது. அடுத்த நம்பர் எடுத்துப்போம். அஞ்சு ஐம்பத்தி ஏழுன்னு இருக்கு. ஐம்பத்தி ஏழை அஞ்சு பிளஸ் ஏழை கூட்டுறோம். கூட்டினா ஏழு அஞ்சு பன்னெண்டு. பன்னெண்டு மூணு. இந்த பன்னெண்டுமே நம்ம என்ன செய்யலாம், இந்த ஒன்றையும் ரெண்டையும் கூட்டலாம். ஒன்று பிளஸ் ரெண்டு ஈக்குவல் டு எவ்வளோ? மூணு. மூணு மூணால் வகுத்தா ஒன்று. அப்போ ஐம்பத்தி ஏழு மூணால் வகுப்படும். அடுத்து பாருங்க, அறுபத்தி நாலுன்னு எடுத்துக்கிறோம். ஆறையும் நாலையும் கூட்டினா பத்து. ஆறு பிளஸ் நாலு கூட்டினா என்ன வந்துடும்? பத்து கிடைக்கும். பத்து என்பது மூணால் வகுப்படாது. அடுத்து பாருங்க, எழுபத்தஞ்சு. ஏழு பிளஸ் ஐந்து. ஏழு அஞ்சு கூட்டினா பன்னிரெண்டு. திரும்பி இந்த பன்னெண்டுமே ஒன்று பிளஸ் இரண்டு கூட்டினா மூணு. மூணு மூணால் வகுத்தோம்னா ஒன்று. அப்போ எழுபத்தைந்து என்கிற நம்பரும் மூணால் வகுப்படும். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தைந்து இந்த மூன்று எண்களுமே மூன்றால் வகுப்படும். புரிஞ்சுங்களா?
மிஸ்.